வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகின்ற விடயம் நம்முடைய தமிழ் சூழலில் நிலை பெற்ற சில புலவர்கள் பற்றிய தகவல்களை பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். நம்முடைய தமிழ் சூழலில் நிறைய இலக்கிய நூல்கள் தோற்றம் பெற்றிருக்கின்றன. அவற்றுள் சில இலக்கியக்காரர்களை நாங்கள் அறிந்து கொள்ளவில்லை, அவருடைய பெயர்கள் மட்டும் எங்களுக்கு தெரிந்ததாக இருக்கிறது. ஆனால் சில புலவர்களுடைய பெயர்கள் மாத்திரமல்ல, அவருடைய இலக்கியங்கள் மாத்திரமல்ல, அவர்களுடைய தமிழ் சூழலில் அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய ஊடாட்டங்கள், அவர்கள் பற்றிய பல்வேறு விதமான கருத்து நிலைகள் என்பன தொடர்ந்து நிலை பெற்று வருவதும், சமகாலத்தில் அவர்கள் பல்வேறு விதத்தில் கொண்டாடப்படுவதுமான ஒரு சூழல் இருக்கிறது. ஆகவே இந்த தளத்திலே நான் மூவரை அடையாளங்காட்ட விரும்புகிறேன். ஒருவர் எங்களுடைய ஔவை மூதாட்டி என்று சொல்லப்படுகின்ற அவை கிழவி, இன்னொருவர் வான்புகழ் கொண்ட வள்ளுவன், மூன்றாமவர் கல்வியில் பெரியன் கம்பன். இந்த மூன்று இலக்கிய கர்த்தாக்களையும் நாங்கள் அவர்கள் இயற்றிய இலக்கியங்களின் ஊடாக நாங்கள் பரவலாக அறிந்திருக்கிறோம். ஆனால் அவர்கள் பற்றிய கருத்து நிலைகளும் அவர்கள் பற்றிய வாழ்வு நிலைகளும் தொடர்ந்து வந்திருக்கின்றது. இது அவர்களுக்கு கிடைத்த, அதாவது தமிழ் சூழலில் அவர்களுக்கு கிடைத்த பெரிய கௌரவம் என்று சொல்லிக்கொள்ளலாம். உதாரணமாக ஔவையார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மூதாட்டி எங்களுடைய ஆரம்பகால இலக்கிய கர்த்தாவாக, அதுவும் பெண் இலக்கிய கர்த்தாவாக விளங்குகிறார். அவர் நம்முடைய தமிழ் சூழலிலே தொடர்ந்து அவருடைய இயக்கம் இருக்கிறது. ஔவையார் என்கின்ற பெயரில் பல்வேறு தளங்களில் அவர் எழுதிய ஆக்கங்களாக கொள்ளப்படுகிற ஒரு மரபு இருக்கிறது. அவரை உருவ வழிபாட்டிலும் கொண்டாடுகிற ஒரு முறைமை இன்று வரைக்கும் இருக்கிறது. தூய வெள்ளாடை அணிந்த ஒரு மூதாட்டியாக அவரை நாங்கள் பிம்பப்படுத்தி பார்க்கிற ஒரு மரபும் இருக்கிறது. இன்னமும் சொல்ல போனால் அவர் கொண்டாடப்படுகிறார். எவ்வாறு கொண்டாடப்படுகிறார் என்றால், நம்முடைய தமிழ் சூழலில் முதன்மை வாய்ந்த ஒரு பெண் கவிதாயினியாக அவர் பேசப்படுகிறார். தன்னுடைய மன எழுச்சிகளை பயமில்லாமல் சொன்ன ஒரு கவிதாயினியாக அவர் பேசப்படுகிறார். அது ஒன்று. இரண்டாவது தளம் வள்ளுவனுக்குரியது. வள்ளுவன் வாழ்ந்த காலகட்டத்தில் அல்லது அவருக்குரிய அவர் வாழ்ந்ததாக பேசப்படுகிற ஒரு காலகட்டத்திலே வள்ளுவன் பற்றி எந்தளவு தூரம் தமிழ் சமூகம் அறிந்திருக்கும் என்பது தெரியாது. அவர் பற்றிய கருத்து நிலைகளும் பின்னால் வந்த இலக்கியங்களில் அளவுக்கு அதிகமாக பேசப்பட்டது கிடையாது. ஆனால் காலங்களை தாண்டி வள்ளுவர் பேசப்படுகிறார். வள்ளுவர் பல்வேறு விதமான நிலைகளில் வைத்து நோக்கப்படுகிறார். அவரை ஒரு சிறந்த கவிஞனாக பார்க்கிற ஒரு மரபு இருக்கிறது. அவரை ஒரு சிறந்த அறநூல் விற்பனராக பார்க்கிற இன்னொரு மரபு இருக்கிறது. அவரை தத்தம் சமயங்களுள் அடக்குகின்ற பல்வேறு விதமான சமய கோட்பாடுகள் வந்ததை எங்களால் பார்க்க முடிகிறது. அது அவர் சமண சமயத்தை சார்ந்தவர் என்கின்ற ஒரு கருத்து நிலை, சைவ மதத்தை சார்ந்தவர் என்கின்ற கருத்து நிலை, வைணவ சம்பிரதாயங்களை அவர் பின்பற்றி இருக்கிறார் என்ற ஒரு கருத்து நிலை, இன்னமும் பௌத்த சம்பிரதாயங்களை பின்பற்றி இருக்கிறார் என்ற ஒரு கருத்து நிலை. அது மாத்திரமல்ல, அவர் கிறிஸ்தவ சமய பண்பாட்டுடனும் இணைத்து கொண்டிருக்கிறார் என்பதனால் உலகம் தழுவிய ஒரு பண்பாட்டு தளத்தில் அவர் பேசப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். அவர் மிகுந்த கவனம் பெற்ற ஒரு கவிஞனாக பேசப்படுகிறார் வள்ளுவர். அது மாத்திரமல்ல, வள்ளுவருக்கு கிடைத்த இன்னும் ஒரு சிறப்பு என்னவென்றால் அவர் பிம்பமாக உருவமாக போற்றப்படுவது என்பது. சாதாரணமாக ஒரு காலகட்டத்திலே வாழ்ந்த ஒரு துறவியாக கருதப்பட்ட வள்ளுவர் என்பவர் பின்பு அவர் தமிழ் புலமையின் அடையாளமாக பேசப்படுகிற ஒரு மரபும் அவருக்கான ஒரு பிம்பம் தோற்றமும் உருத்தோற்றமும் அமைந்தது. அதனைத் தொடர்ந்து அவரை சைவர்கள் கொண்டாடத் தொடங்கிய பொழுது அவர் இன்னொரு தளத்தில் மடைமாற்றம் பெற்று அவர் மிகச்சிறந்த ஒரு சைவ புலவராக மடைமாற்றம் பெறுவதை நாங்கள் பார்க்கிறோம். இன்னொரு தளத்திலே அவர் மாற்றம் பெற்று அரசியல் மயப்படுத்தப்பட்டு, குறிப்பாக தமிழகத்தில் நிலவிய திராவிட கருத்தியல் என்ற அந்த அடிப்படையில் அரசியல் மயப்படுத்தப்பட்டு அந்த அரசியலுக்குள் உள்வாங்கப்பட்டு அவர் ஐயன் திருவள்ளுவனாக மாற்றம் வருகிறார். வள்ளுவனுக்கான கோஷ்டங்கள், வள்ளுவனுக்கான சிலைகள், வள்ளுவன் பற்றிய கருத்து நிலைகள் என்பவை உயர்ந்து நிற்கின்றன. வள்ளுவர் மன்றங்கள் உருவாகி இருக்கின்றன. வள்ளுவர் பற்றிய படிப்புகள் உருவாகி இருக்கின்றன. ஆகவே உருவத்தாலும் அவர் இயற்றிய நூலாலும் அவர் தமிழ் சமூகத்தில் பெற்ற மதிப்பு அதிகம். இதனால் தான் வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாரதி உயர்த்தி பேசுவதற்கான ஒரு சூழலை வள்ளுவர் ஏற்படுத்தி இருக்கிறார். ஆகவே தமிழ்ச் சூழலிலே மிகவும் மதிப்பார்ந்த ஒரு இடத்திலே வைத்து எண்ணப்படுகின்ற ஒரு பெருங்கவிஞனாக, பெரிய அறநூல்களை தந்த ஒரு கவிஞனாக வள்ளுவனை நோக்குகிற மரபு ஒன்று இருக்கிறது. அது தொடர் வளர்ச்சியாக அடுத்த தளத்திலே நாங்கள் கம்பனை பார்க்கிற மரபு இருக்கிறது. கம்பன் சாதாரணமாக அவர் சோழ காலத்திலே வாழ்ந்தவர் என்று குறிப்பிடப்படுகிறது. சோழ காலத்தினுடைய ஆரம்ப கால கட்டத்திலே தான் அவர் வாழ்ந்தவர் என்பது பொதுவான ஒரு அபிப்பிராயமாக இருக்கிறது. ஆனால் கம்பனுக்கு இன்னொரு சிறப்பு இருக்கிறது. கம்ப ராமாயணம் என்பது முக்கியம். அவர் எழுதிய கம்பராமாயணம் என்பது தமிழ் சூழலிலே பெற்ற செல்வாக்கு அளவுக்கு அதிகமானது. அது மாத்திரமல்ல, கம்பனுடைய வாழ்வியலும் இந்த இலக்கியத்துக்குள்ள மிக முக்கியமானதாக பேசப்படுகிறது. எவ்வாறு பேசப்படுகிறது என்றால், ஒரு தளத்தில் அவருக்கு இருந்த அரசியல் தொடர்பு, அதாவது சோழனுடைய அரசியல் அரங்கிலே அத்தாணி மண்டபத்திலே ஒரு செம்மாந்த கவிஞனாக வீற்றிருக்கக்கூடிய ஒரு மதிப்பு அவருக்கு இருந்திருக்கிறது என்பது முதலாவது விஷயம். ஆனால் அதே நேரத்தில் அவர் மக்கள் கவிஞனாக அல்லது மக்களுடன் இணைந்த ஒரு கவிஞனாக இருந்திருக்கிறார் என்பதும் இரண்டாவது விஷயம். அது வெண்ணெய்நல்லூர் சடையப்பன் என்கின்ற ஒரு பெரிய வேளாண் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவருடைய ஆதரவு அவருக்கு கிடைத்திருக்கிறது. அடையான் நெடுங்கதவும் அஞ்சேல் என்று சொல்லும் உடையான் சடையன் என்று சொல்லுகின்ற அந்த சடையப்ப வள்ளனுடைய ஆதரவு அவருக்கு கிடைத்திருக்கிறது. அந்த கிடைத்த காரணத்தினால் அவர் மக்கள் மயப்படுத்தப்பட்ட ஒரு கவிஞனாகவும் அதே நேரத்தில் அரசியல் ஆதரவு பெற்ற ஒரு கவிஞனாகவும் வாழ்ந்த ஒரு வாழ்க்கை வரலாற்றை நாம் அறிகிறோம். அது மாத்திரமல்ல, அவர் மன்னவனும் நீயோ வடநாடு முன்னதோ உன்னை அறிந்தோ தமிழை ஓதினோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கான மிகுந்த கர்வம், அதாவது கவிதா கர்வம் கொண்ட ஒரு கலைஞனாகவும் அவரை கட்டமைக்க முடிகிறது. அதனால் தமிழ்ச் சூழலில் கம்பராமாயணம் வாழுகிற காலம் வரைக்கும் கம்பனுடைய புகழும் கம்பனுடைய வாழ்க்கை வரலாறும் தொடர்ந்து பேசப்பட்டு கொண்டே வருகிறது. ஆன காரணத்தினால இந்த மூன்று கவிஞர்களும் தமிழ் சூழலில் மிகுந்த கவனம் பெற்ற கவிஞர்களாக இருக்கிறார்கள். ஔவையாரை கொண்டாடுவது சாதாரணமாக மிக குறைவாக இருந்தாலும் கூட சமய தத்துவ அடிப்படையில் அவருக்கான இடம் இருக்கிறது. ஆனால் எந்த காலத்து ஔவையார் என்று தான் வினாக்கள் உண்டு. ஆனாலும் கூட ஆரம்ப காலத்து ஔவையாரை ஒரு தளத்தில் பார்க்கிற மரபு இருக்கிறது. பின்பு அவரை சமய தளத்துள் இணைத்து பார்க்கிற மரபு இருக்கிறது. சைவ பண்பாட்டுக்குள் அவர் இணைந்து விட்டார் என்ற கருத்து நிலை இருக்கிறது. இவ்வாறு பல்வேறு தளங்களில் அவரை பார்க்கிற மரபு இருக்கிறது. ஔவையார் மன்றங்கள் இருக்கின்றன. குறிப்பாக பெண்ணிய சிந்தனைவாதிகள் ஔவையாரை மிக முக்கியமான கவிதாயினியாக இன்று பார்க்கிற ஒரு பார்வை இருக்கிறது. அதுபோலவே வள்ளுவர் மன்றங்கள் என்பவை தமிழ் சூழலிலே வள்ளுவர் மிகுந்த முக்கியத்துவம் பெற்ற ஒரு கவிஞனாக விளங்குகின்றது மாத்திரமல்ல, அவர் சமூக கவிஞனாகவும் அவர் வாழ்ந்திருக்கிறார். அப்ப சமூக கவிஞனாக அவர் வாழ்ந்த காரணத்தினால் அவர் ரெண்டு தளத்தில் பேசப்படுகிறார். ஒன்று அவருடைய திருக்குறள் தளத்தில், அறிவார்ந்த தளத்தில் பேசப்படுவது ஒன்று. ரெண்டு, வள்ளுவர் மன்றங்கள் அமைக்கப்பட்டு அந்த வள்ளுவர் மன்றங்களின் ஊடாக வள்ளுவருடைய புகழ் பேசப்படுவதும், வள்ளுவருடைய சிலைகள் நிறுவப்படுவதும், வள்ளுவருடைய சிலைகளை உலகம் எல்லா இடங்களிலும் அவர் வள்ளுவருடைய சிலைகளை நிறுவப்படுவதும், அதாவது லண்டன் பல்கலைக்கழகத்திலே இருக்கின்ற சிலைகளுள் வள்ளுவர் சிலை மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அது மிக முக்கியம், வள்ளுவனுக்கு கிடைத்த பெரிய அங்கீகாரமாக அதை கொள்ள வேண்டும். அண்மையிலே தமிழ்நாட்டிலே குமரிமுனையிலே வள்ளுவனுக்கான சிலை எடுத்த வரலாறு எங்களுக்கு தெரியும். கலைஞர் மூனா கருணாநிதி அவர்கள் வள்ளுவனுக்காக ஒரு பெரும் சிலையை 133 அடியில் உருவாக்கியிருந்தார். அது உருவாகி 25 ஆண்டுகள் கழிந்த வெள்ளி விழாவை மிக அண்மையிலே தமிழக அரசு கொண்டாடியது. ஆகவே தென்குமரியில கடல் ஓரத்திலே 133 அடியிலே ஐயன் திருவள்ளுவனாக நிற்கிறார் வள்ளுவன் என்பது மிக முக்கியமானது. பெரும் பிம்பமாக தமிழ் சூழலினுடைய தமிழ் கவிதை மரபினுடைய ஒரு பெரிய பிம்பமாக அவர் நிலைநிறுத்தப்படுகிறார் என்பதும், வள்ளுவர் மன்றங்கள் என்பவை ஆங்காங்கே நிறுவப்பட்டிருக்கு என்பதும், பாடசாலைகளில் இந்த வள்ளுவர் பற்றிய கருத்து நிலைகள் குறிப்பிடப்படுவதும், பாடநூல்களில் வள்ளுவருடைய குறள் இடம்பெறுவதும் மிக முக்கியமானது. அதுபோலவே கம்பன் கழகங்கள், அந்த கம்பன் கழகங்கள் இன்று மிக சிறப்பாக தமிழகத்திலும் இலங்கையிலும் ஆஸ்திரேலியாவிலும் லண்டனிலும் இன்னும் தமிழர்கள் புலம்பெயர்ந்து சென்ற நாடுகளிலும் எல்லா இடங்களிலும் கம்பன் கழகங்கள் நிறுவப்பட்டு அந்த கம்பன் கழகங்களின் ஊடாக கம்பன் புகழ் பாடி கன்னித்தமிழ் வளர்ப்போம் என்கின்ற கருத்தியலின் ஊடாக கம்பன் புகழ் பாடப்படுகிறது, கம்பன் கொண்டாடப்படுகிறான். ஆகவே இந்த மூன்று புலவர்களும் தமிழ்ச் சூழலில் மிகுந்த முக்கியத்துவம் பெற்ற கவிஞர்களாக நிலை பெற்றிருக்கிறார்கள். அவருடைய இலக்கியங்களால் மாத்திரமல்ல, அவருடைய வாழ்வு முறைமைகளும் நம்முடைய தமிழ்ச் சூழலில் மிக முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. அவர்கள் கொண்டாடப்படுகிறார்கள், கொண்டாடப்பட்டு கொண்டே இருப்பார்கள். நன்றி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு நிகழ்வில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை வணக்கம்.